அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, வயிற்றில் புண்ணு இருக்குது, உடலில் கழிவுகள் இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த அகத்திக்கீரையை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்தாவே போதும். உடலை சீராக்கும், அகத்தை சீராக்கும். அதனால தான் இது பேர் அகத்திக்கீரைன்னு வச்சுருக்காங்க. அகத்திக்கீரை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுதான் அகத்திக்கீரை. அதனுடைய பூ, அதனுடைய இலை எல்லாமே பாருங்கள். இந்த அகத்திக்கீரை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரத்த சோகை உள்ளவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வாக இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு முறை அகத்திக்கீரை இந்த பூவெல்லாம் போட்டு, அந்த இலையெல்லாம் பறித்து போட்டு, நல்லா சின்ன வெங்காயம் போட்டு, பூண்டு போட்டு, அதுக்கப்புறம் மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இது எல்லாமே போட்டு சமைச்சு வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்த குறைபாடு உள்ளவங்க, அதாவது ஹீமோகுளோபின் உடம்புல கம்மியாக இருக்குன்றாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒரு அற்புதமான தீர்வாக கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை தோட்டம். நல்லா அகத்திக்கீரை தோட்டமாகவே போட்டிருக்காங்க. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அகத்தை சீராக்குவதனால்தான் இதுக்கு பேரே வந்து அகத்திக்கீரைன்னு வச்சுருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகைங்க. இது தொடர்ந்து சாப்பிடும்போது வயிற்றில் உள்ள புண்கள் ஆறும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வயிற்றில் புண் அப்படின்னு சொல்கிறீங்க. வாரத்துக்கு ஒரு முறை அகத்திக்கீரையை சமைச்சு சாப்பிட்டு வரும்போது வயிற்றில் இருக்கிற புண்கள் ஆறும். இது தினமும் சாப்பிட்றக்கூடாது. இதில் பித்தம் அதிகமாக இருக்கிறதுனால பித்தம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க அன்னைக்கு கண்டிப்பாக இது சாப்பிடவே கூடாது. இது தொடர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உடலில் உள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்றும், உடலை சீராக்கும், அகத்தை சீராக்கும். அதனால தான் இது பேர் அகத்திக்கீரைன்னு வச்சுருக்காங்க. முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை பிரச்சனை உள்ளவங்க, இல்லைனாக்கா 2 வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு 2 முறை, அது மாதிரி பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை பொரியலாக செஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது கொஞ்சம் கசப்பு சுவை உள்ளதாக இருக்கும். நான் நிறையா சாப்பிட்ருக்கேன். சரிங்களா? உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரத்த குறைபாடு இருக்குது, ரத்த சோகை இருக்குது, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது, விட்டமின் சத்து கம்மியாக இருக்குது, அதாவது விட்டமின் சி கம்மியாக இருக்குது, அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, வயிற்றில் புண்ணு இருக்குது, உடலில் கழிவுகள் இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த அகத்திக்கீரையை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்தாவே போதும். காலை நேரம் இல்லை மதிய நேரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த கீரையை எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியதான் இந்த அகத்திக்கீரை. இது எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. ஒரு வேளை இது கிடைக்காதவங்க கீரை கடையில் கீரை விற்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட அகத்திக்கீரை வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவே கொடுப்பாங்க. நீங்கள் இதை வாங்கி சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. இந்த கீரையை யாரெல்லாம் சாப்பிட வேண்டாம் அப்படின்றத நிறைய பதிவுகளில் போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ற லிஸ்ட்டுக்கு இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது, ட்ரிங்க்ஸ் பண்ணவங்க அன்னைக்கு சாப்பிடக்கூடாது, பித்தம் அதிகமாக இருக்க சாப்பிடக்கூடாது, இது மாதிரி உள்ளவங்கெல்லாம் சாப்பிடாம இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கீரையை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடலில் இருக்கிற உஷ்ணத்தையும் குறைக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான கீரை, பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப அருமையான ரிசல்ட் இருக்கும். ஏங்க நான் வாயில் சொல்கிறதுனால நீங்கள் காதில் கேட்குறதுனால அப்போ உங்களுக்கு அந்த நன்மை புரியாது. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் அந்த நன்மைகள் புரியும்னு சொல்ல வரேன். அதனால் வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக எடுத்து பாருங்கள். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.